குருஜி, பாசிட்டிவ் எண்ணம் பெருகணும், எனக்கு ஒரு 2 ஐடியா கொடுங்களே அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் ஒரு அன்பர் கேட்டிருந்தாரு. அவருக்காகவும் உங்களுக்காகவும் 2 பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்தக்கூடிய ரகசியத்தை சொல்கிறேன். எதற்குங்க பாசிட்டிவ் வேணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலை பாருங்கள், பிராண்டை விட்டுருங்க, வாட்டர் பாட்டிலை பாருங்கள், என்ன தெரியுது, என்ன சொல்லுவீங்க? நிறைய பேர் அரை பாட்டில் காலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சில பேர் அரை பாட்டிலில் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லவும். அரை பாட்டில் காலியாக இருக்கிறவங்களை நெகட்டிவான பார்வையில் தான் அதை பார்ப்பாங்க. அரை பாட்டில் ஃபுல்லாக இருக்கிறத பார்த்தா அது பாசிட்டிவான பார்வையில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். பார்வை எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் பார்க்கக்கூடிய எண்ணங்களின் பிரதிபலிப்பை பொறுத்தே அது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்கும். நெகட்டிவாக ஒரு விஷயத்தை பார்க்குறவங்களோட வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே பாசிட்டிவாக பார்க்குறவங்களுக்கு எல்லா விதமான தடைகள் வந்தாலும் அதில் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆதலால் என்றைக்குமே பாசிட்டிவாக சிந்திங்க. அப்படி நீங்கள் பாசிட்டிவாக சிந்திக்க 2 ரகசியத்தை சொல்கிறேன். முதல் ரகசியம், எழுந்த உடனேயே காலையில் முதல் 21 நிமிஷம் என்ன ஆனாலும் சரி நெகட்டிவாக எதையும் பார்க்காதீங்க, பேசாதீங்க, கேட்காதீங்க, நினைக்காதீங்க. இதைய செஞ்சீங்க அப்படின்னாவே அந்த நாள் முழுவதும் எந்த சூழல்லையும் உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வராது. வந்தாலும் அந்த நெகட்டிவ் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா ஒரு மனிதன் காலையில் எந்திரிச்ச உடனேயே முதல் 21 நிமிடம் அவனோட ஆழ்மனம் இயங்கிக் கொண்டு இருக்கும். இந்த நாள் இப்படித்தான் ஃபிக்ஸ் பண்ணுறக்கூடிய நேரம். அந்த ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய 21 நிமிஷமும் நீங்கள் தேவையில்லாத எந்த விதமான எதிர்மறையையும் பார்க்காமல், கேட்காமல், நினைக்காமல், பேசாமல் இருந்தாலே பெரிய மாற்றம் அந்த நாளுக்கு ஏற்படும். இது நம்பர் 1. நம்பர் 2, அதே 21 நிமிஷத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பாசிட்டிவான தன்னம்பிக்கை சொற்களை குரலை உயர்த்தி உணர்வுபூர்வமாக கண்ணாடியை பார்த்து சொல்லுங்க. நான் இதை நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அதே வசனம் தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வேணாலும் இதை பயன்படுத்தி பாருங்க. இதை ஒரு பஞ்ச் டைலாக்கு மாதிரியே. நாள்தோறும் நாள்தோறும் எல்லா விதத்திலும் முன்னேறி முன்னேறி வருகின்றேன் நானே. நாள்தோறும் நாள்தோறும் எல்லா விதத்திலும் முன்னேறி முன்னேறி வருகின்றேன் நானே. 21 நிமிஷத்துக்குள்ள 21 முறை கண்ணாடியை பார்த்து உணர்வுபூர்வமாக இதை சொல்லுங்க. இது உங்களுக்கு ஒரு நாள் முழுவதும் அபரீதமான நேர்மறை ஆற்றல்களை உங்களுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தும். இந்த 2 டிப்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதைய நாளையில இருந்து தினமும் பயன்படுத்தி பாருங்க. வித்தின் அ வீக்கில் ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து இது போல தன்னம்பிக்கை தேன், தன்னம்பிக்கை ஆகர்ஷணங்கள் உங்களுக்கு வேண்டும்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு தம்பை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வெற்றி நிச்சயம்.